ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ஸ்கூல் படிக்கக்கூடிய சின்ன குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்து அவருடைய வீட்டிற்கு கூட்டிகிட்டு போய் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்த ஒரு வெளிநாட்டவரை கைது செய்து ஐந்து வருட சிறை தண்டனை தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கு. யார் அவர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு போலீஸை தாக்கிட்டு ஆறு நபர்கள் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே குடியுரிமை சட்டத்தை மீறி குவைத்தில் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விரைவிலேயே இந்த விசா இல்லாமல் குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தயார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய ஃபர்வானியா ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தைய அந்த ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய டீச்சரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் துட்டு, அதாவது தினாரெல்லாம் கொடுத்து நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய ஆசையை காட்டி அவருடைய வீட்டிற்கு, ஃபர்வானியாவில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிற்கு, ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் தூரம் அந்த வீட்டிற்கு கூட்டிகிட்டு போய் அங்கே அவரை பாலியல் ரீதியான துன்புறுத்தலை வந்து செஞ்சுருக்காரு. சொல்லவே வாய் கூசுது, அந்த மாதிரியான செயலை வந்து செஞ்சுருக்காரு. அவருக்கு குவைத்தினுடைய குற்றவியல் நீதிமன்றம் பத்து வருட சிறை தண்டனையை வந்து விதிச்சிருந்தாங்க. அவர் அதை மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தார். அந்த மேல்முறையீட்டு நீதிமன்றம் தற்பொழுது ஐந்து வருடம் அவருக்கு வந்து சிறை தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு அவரை அவருடைய நாட்டிற்கு அனுப்பி விட்டுருங்க. அஞ்சு வருடம் கடுமையான சிறை தண்டனை, அதாவது அவரை சித்திரவதையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி குவைத்தினுடைய நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எகிப்து நாட்டை சார்ந்தவர். இவர் ஒரு ஸ்கூல் டீச்சர் தான். டீச்சரே இந்த மாதிரியான செயலில் ஈடுபடும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக யார் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த இந்த மாதிரியான வெறிப்பிடித்த நாய்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் போலீஸ் உடை அணிந்து உங்களுக்கு யாராவது வீடியோ கால் பண்ணி நான் வந்து போலீஸ் உங்கள் டீட்டெயிலாம் கொடுங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களை வந்து இப்போ போலீஸ் வந்து தூக்கிடுவாங்க அந்த மாதிரிலாம் சொல்லி ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்து பணம் பறிக்க நிறையா பேர் வந்து முயன்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க யாருமே குவைத்தில் இருந்து இந்த வேலையை செய்யலை. பல நாடுகளில் இருந்துக்கிட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த ஸ்கேம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போலீஸோ யாராக இருந்தாலும் சரி, நேரடியாக உங்கள்கிட்ட வந்து விசாரணை செய்வாங்க. இந்த மாதிரி ஃபோன்லலாம் வந்து யாருமே விசாரணை பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரியான நபர்கள் உங்களுடைய பேங்க் டீட்டெயிலு இல்லை பேங்க் ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி எதையாவது கேட்டாங்க அப்படின்னா தப்பி தவறி கூட கொடுத்துறாதீங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் விசா இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, குவைத்தினுடைய நார்மல் செக்யூரிட்டி செக்கிங் பொழுது ஒரு இடத்துல ஒரு கார் வந்து நின்றுருக்கு. அந்த காரு தேவையில்லாமல் நிற்கிறத பார்த்துட்டு செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபைன் போடுவதற்கு அந்த காரை நோக்கி போயிருக்காங்க. அதில் இருந்து ஒரு நபர் வந்து தப்பிச்சு ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டார். இன்னொரு நபர் அந்த கார் பக்கத்தில் நின்னவரும் அந்த போலீஸை தள்ளி விட்டுட்டு ஓடி இருக்காரு. அது அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டில் வந்து இருந்திருக்காங்க போல். அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு ஐந்து நபர்கள் ஆறு நபர்கள் சேர்ந்து வந்து அந்த போலீஸ் அதிகாரியை வந்து தாக்கியிருக்காங்க. தற்பொழுது அந்த ஆறு நபர்களுமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. உடனடியாக அந்த இடத்திற்கு போலீஸ் ஒரு கூட்டமாக வந்து வந்து அந்த ஆறு நபர்களையும் மடக்கி பிடிச்சிருக்காங்க. ஒரு நபர் மட்டும் அதில் வந்து தப்பிச்சு போயிட்டதா தெரிவிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னா, அந்த போலீஸை தாக்கிட்டு தப்பி ஓடிய அந்த ஏழாவது நபரையும் பிடிப்பதற்காக குவைத் முழுவதும் செக்யூரிட்டி கேம்பெயினை நடத்துங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க.
இதனால் நார்மலாக யாரெல்லாம் வந்து விசா இல்லாமல் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வேலை பார்க்குறீங்களோ நீங்களும் பிடிக்கப்படுவீங்க. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி விசா இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்னா போலீஸில் பிடிபட்டு ஊருக்கு போவதுக்கு வழியை பாருங்கள். குவைத் மட்டும் உங்களுக்கான வாழ்வாதார நாடு கிடையாது, பல நாடுகள் இருக்குது. இந்தியாவிலேயே நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ இந்த அட்வைஸை வந்து கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.